J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேத வசனம்: நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஒழுக்கம் அதை உடையவர்க்கு சிறப்பை தருவதால் உயிரை காட்டிலும் மேலானதாக அதை காக்க வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாய் சொல்லுகிறார்: அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். இன்னும் திருவசனத்தில் கர்த்தர் இப்படியாய் சொல்லுகிறார்: நெறி தவறினவர்கள் மிகுதியும் வதை செய்கிறார்கள், அவர்கள் எல்லாரையும் நான் தண்டிப்பேன். சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பராகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இனுமாய் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். சிந்தனைக்கு, என் மகனே, நீ செவி கொடுத்து ஞானமடைந்து உன் இருதயத்தை நல்வழியிலே நடத்து. ஜெபிப்போம். மகா இரக்கமுள்ள பிதாவே, இந்த புதிய நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி. நாங்கள் ஒழுக்கமுள்ளவர்களாய் அறவழியில் நடந்து நீர் எங்களுக்கு காண்பித்து போன அடிசுவற்றை பின்பற்றி உம்மை போல மாதிரியான வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.